Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Nellai Palayamkottai ரயில் நிலையத்தில் இருந்து பேருந்து நிலையத்திற்கு செல்ல பேருந்து வசதி இல்லாததால் பயணிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்த கள தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரவணன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சரவணன், தற்பொழுது குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தில் பேருந்துகள் பொதுவாகவே இயக்கப்பட்டு வருகிறதா, இல்லை வேறேனும் பிரச்சனை இருக்கின்றதா? பொதுமக்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரீதா. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படக்கூடிய பாளையங்கோட்டையில் பல பள்ளி கல்லூரி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. நாள் ஒன்றுக்கு இந்த பாளையங்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து அதன் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் முதியவர்களும் மற்றும் பாளையங்கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் பணியாற்றக்கூடிய நபர்களும் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்தி வருகிறார்கள். நாள் ஒன்றுக்கு திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் ரயில் நிலையத்திற்கு 7 முறை ரயில்களானது இயக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஆறுமுகநேரி, குறும்பூர் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் ஆகிய பகுதிகளிலிருந்து நாள்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் அதிகப்படியான பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் அதிக அளவில் இந்த ரயில் நிலையத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலிக்கு பேசஞ்சர் ரயிலில் வருவதற்கு கட்டணம் பார்த்தீர்கள் என்றால் வெறும் 20 ரூபாய் தான். ஆனால் பாளையங்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து மற்ற இடங்களுக்கு, குறிப்பாக பாளையங்கோட்டை பேருந்து நிலையமாக இருக்கட்டும், திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையமாக இருக்கட்டும், நெல்லை ஜங்ஷன் பேருந்து நிலையமாக இருக்கட்டும், 3 இடங்களுக்குமே செல்வதற்கு 150 ரூபாய் முதல் 250 மற்றும் 300 ரூபாய் வரை செலவு செய்ய வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக 75 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்களோட பிரதான கோரிக்கையாக இருக்கிறது இந்த பாளையங்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து மற்ற பேருந்து நிலையத்திற்கு முறையான பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறாங்க. நாம் தற்போது இருக்கக்கூடிய இடமானது பாளையங்கோட்டை ரயில் நிலையம் முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த காட்சி நமக்கு நேரடியாகவே தெரியும். நாள்தோறும் இந்த இடத்தை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் இங்கு இருந்துதான் மற்ற ஊர்களுக்கு, குறிப்பாக சொல்லணும்னா இந்த பெருமாள்புரம் மற்றும் அரசு மருத்துவமனை, நெல்லைக்கு மிக முக்கியமான மருத்துவமனையாக இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை மற்றும் பாளையங்கோட்டை பேருந்து நிலையம், நெல்லை ஜங்ஷன் பேருந்து நிலையம் போன்ற இடங்களுக்கு செல்வதற்கு பொதுமக்களுக்கு உரிய பேருந்து வசதிகள் தற்போது வரை செய்து கொடுக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் ஜங்ஷன் மற்றும் அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட இந்த பாளையங்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து பொதுமக்கள் ஒன்று நடந்து தான் செல்லணும். அப்படி இல்லைன்னா ஆட்டோ மற்றும் ரேபிடோ மற்றும் ஓலா ஊபர் மூலமாக செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் நம்மிடம் இணைந்திருக்கிறாங்க. அவங்களுடைய தகவலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அண்ணா வணக்கம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 75 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பாளையங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மற்ற பஸ் ஸ்டாண்டுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு பேருந்துமே அரசு ஏற்படுத்தி கொடுக்கல. இதை எப்படி பார்க்குறீங்க? மக்களோட கோரிக்கையாக தமிழக அரசு என்ன வைக்கிறீங்க?
என்ன பியூட்டினா, இங்கே இந்த பாளையங்கோட்டை ரயில் நிலையத்திற்கு தினமும் பள்ளிக்குழியில் குறைஞ்ச ஒரு 300-400 பேர் வராங்க. அதுபோக இந்த திருவிழா நேரங்கள், சூரசம்ஹார திருவிழா, குலசை திருவிழாக்கெல்லாம் நிறைய நிறைய மக்கள் வந்து போவாங்க. அதுபோக மத்திய அரசு இதுக்காக 7 ட்ரெயின் விட்டுருக்கு, நல்லா மக்கள் வசதி பண்ணிட்டு இருக்காங்க. திருச்செந்தூர்லேருந்து பாளையங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரதுக்கு வெறும் 20 ரூபா டிக்கெட்டு. ஆனால் இந்த பாளையங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மல்டி ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் போனாலோ அல்லது ஜான்ஸ் காலேஜ் கல்லூரிக்கோ அல்லது கொக்கரகுளம் அந்த அரசு தாலுகா ஆஃபீஸ் போனாலும் 200 ரூபா ஆட்டோ சார்ஜ் கொடுத்து போக வேண்டியிருக்கு. அதனால் அந்த அரசு, மத்திய அரசு மக்கள் பயன்பட அளவில் கூடுதல் ட்ரெயின் கொடுத்த மாதிரி இந்த தமிழக அரசு மக்கள் பயனளிக்கும் வகையில் பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுத்தா ரொம்ப வசதியாக இருக்கும். நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இது
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 75 வருஷமாக வந்து இந்த பகுதியில் வந்து எதுவுமே கிடையாது.
பழமையான.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து அரசு மருத்துவமனை இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டு மற்றும் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. பெரும்பாலும் மக்கள் நடந்து போகக்கூடிய சூழலும் இருக்குது. இங்கே ஏதாவது கோரிக்கை ஏதாவது நம்ம வச்சிருக்கோம், அதுக்கு மாதிரி அரசுக்கு ஏதாவது வச்சிருக்கிறோமா?
ஆனால் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி பஸ் வந்து இயக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் பஸ் வசதி இல்லை. இதுக்கு நான் நிறைய ஆர்டிஓ ஆஃபீஸ்லையோ கலெக்டரேட் மனு கொடுத்துருந்தோம். அவங்க மனுவை பெற்றுக்கொண்டு இது வரைக்கும் எந்த ஏற்பாடும் பண்ணலை. இங்கே மல்டியூசன் மருத்துவமனை இருக்குது, சயின்ஸ் சென்டர், அருங்காட்சியகம் நிறைய இதே மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா. பக்கத்தில் சர எஸ்எஸ்சி காலேஜ், மகளிர் கல்லூரி, மகளிர்லாம் நடந்து போக வேண்டியிருக்கு. இங்கே ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போய் அவங்க போக வேண்டியிருக்கு. பஸ் வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ஈஸியாக கல்லூரி போக வைக்க ஈஸியாக இருக்கும். ஜான்ஸ் காலேஜ், கத்திரிக்காய் எல்லா காலேஜ் பசங்களும், ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்களும் இந்த பாளையங்கோட்டை நிலையத்தில் இறங்கி தான் அவங்க அடுத்த இடத்துக்கு போகணும். ஒன்று ஆட்டோவில் போகணும், பஸ் பிடிச்சி ஆட்டோவில் போவாங்க, இல்லைன்னா நடந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். குறைஞ்ச 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நடந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தமிழக அரசு அதை கவனத்தில் கொண்டு கூடுதல் பஸ் வசதி ஏற்படுத்தி தரும்படி மக்கள் சார்பாக கேட்டுக் கொடுக்கிறோம்.
பொதுமக்கள் கூறிய கருத்தை கேட்க முடிந்தது பிடித்தா கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு மேலாக, கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளுக்கு மேலாக இயக்கப்படாமல் இருந்த பேருந்து பஸ்கள் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தை சுற்றிலும் பல பள்ளி கல்லூரி நிறுவனங்கள் இருக்கிறது. பெரும்பாலும் மகளிர் கல்லூரிகள், மகளிர் பள்ளிகள் அதிக அளவில் இருக்கிறது. அவங்க சொன்ன மாதிரி வந்து வசதி படைச்சவங்க பெரும்பாலும் இங்கே ஆட்டோவை பயன்படுத்தி சென்றுவாங்க. வயதானவங்க, முதியவர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நடந்து போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் இறங்கி இங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய அந்த அருகாமையில் மிகவும் அருகாமையில் இருக்கிறது. ஆனால் பொதுமக்களும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் பயன்படுத்தாம நேராக ஜங்ஷன் ரயில் நிலையத்திலிருந்து அங்கிருந்து பேருந்து மூலமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பொதுமக்கள் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் இருந்து மற்ற அருகில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களுக்கும் அரசு மருத்துவமனைகளுக்கும் பள்ளி கல்லூரிக்கும் போதிய பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முக்கியமான கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. புரிதா.
பாளையங்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து மற்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு சாமானிய மக்கள் கடுமையான இன்னல்களை சந்தித்து வருவதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. கள தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.